அஸ்ஸலாமு அலைக்கும். Salmon fish fry. இது வந்து ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து இது பொரிச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள்: Salmon fish அரை கிலோ, ஆலிவ் ஆயில் இல்லைனா எனி ஆயில், அதில் ஒயிட் பெப்பர், சால்ட்டு, கொஞ்சம் தில் லீவ்ஸு, மின்ட்டு, கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டிருக்கேன். போட்டு அதில் வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஒரு பழம் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லெமனு, கொஞ்சம் பிளாக் பெப்பர். எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பர் மட்டும் தான் காரத்துக்கு போட்டிருக்கேன். இதில் இதை வந்து இப்போ சால்மன் ஃபிஷ் மேலே கொஞ்சம் மேரினேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைக்கலாம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வச்சு கிரில் பண்ணுறதுக்கு இது மேலே மேரினேட் பண்ணுறேன். இதை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லைனா 15 மினிட்ஸ்க்கிட்ட இதை ஊற விட்றேன் நான். 1 ஹவர் நல்லா ஊற வச்சா நல்லாயிருக்கும். இது உடனே செய்கிறதுனால ஒரு 10-15 நிமிஷம் நான் ஊற வைக்கிறேன். இதை ஃபிஷ் வந்து நம்ம வந்து சாதாரண பொரிக்கிறபடி பொரிச்சியும் சாப்பிட்லாம், பேக் பண்ணலாம், கிரில் பண்ணலாம், பார்பிக்யூவும் பண்ணலாம். இதில் விட்டமின் டி சத்து அதிகமாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாக்கா விட்டமின் டி கம்மியானாலே உடம்புல எல்லா விதமான வலியும், உடம்பு வலி, மயக்கம், தலைவலி, கால் வலி எல்லாம் வந்துடும். அதுக்கு நம்ம இந்த சால்மன் ஃபிஷ் வாங்கி வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டாக்கா கொஞ்சம் அந்த சத்து சேர்த்துக்கலாம். பேலன்ஸ்டு டயட்டாக எல்லா சத்தும் சேர்த்துக்கிறது நல்லது. ப்ரோட்டீன், அயன், கால்சியம், விட்டமின் அந்த மாதிரி இருக்கும்போது விட்டமின்ஸ் டி, சி, ஏன்னு சேர்த்துக்கிற போது இந்த டி சத்தும் உடம்புக்கு கண்டிப்பாக தேவை. 20 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் வச்சு பேக் பண்ணலாம். முதல்ல ஒரு 10 மினிட்ஸ் வைக்கிறேன். சால்மன் ரெடி ஆகிடுச்சு. மேலே லெமன் புழிஞ்சு கொஞ்சம் தில் லீவ்ஸ் வச்சு குபூசுடன் சாப்பிட வேண்டியது தான். நல்ல ஒரு 30 மினிட்ஸ் ஆச்சு. 20 மினிட்ஸ் கீழே வேகிறதுக்கும் மேல் ட்ரேயில் வச்சு ஒரு 10 மினிட்ஸும் வச்சு கிரில் பண்ணியிருக்குது.